முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகள் தமிழகத்தின் பல்வேறு திருக்கோயில்களில் சிறப்பு வழிபாடு நடத்தியதுடன் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கினர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடபழனி முருகன் கோயிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு SP Velumani, சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் வழங்கினார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் ஒன்றிய நகரக்கழக அ.இ.அ.தி.மு.க சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்து முடிவு செய்யப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் சின்னமேட்டுக்குப்பம் பகுதியில் உள்ள 1368 பயனாளிகளுக்கு போர்வைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர், மாதவரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சரின் சாதனைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளை முன்னிட்டு 3000த்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் அருள்மிகு குமரகோட்ட சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழகத்தின் நிரந்தர முதலமைச்சராக அரியணை ஏற வேண்டியும் வெள்ளித்தேர் இழுத்து வழிபாடு நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றிய கழகம் சார்பில் சோமங்கலத்தில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் நடிகர் ராமராஜன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மத்திய மாவட்ட கழகம் சார்பில் திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி திருக்கோயிலில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர்.